எங்கள் குடும்பத்தாரையும் முழு உம்மத்தையும் ஆக்கி அருள் புரியா அல்லாஹ். எங்கள் பாவங்கள் அனைத்தையும் மன்னித்து விடியா அல்லாஹ். எங்கள் பாவங்கள் கடல் நுரையளவு இருந்தாலும், மணல் பரப்பளவு இருந்தாலும், அசையின் காற்றளவு இருந்தாலும், இலைகள் அளவு இருந்தாலும், இலைகள் அளவு இருந்தாலும், வேர்கள் அளவு இருந்தாலும், இந்த பிரபஞ்சங்கள் அளவு இருந்தாலும், ரப்பே ரஹ்மானே, அதையெல்லாம் மிஞ்சியது உன்னுடைய மன்னிப்பு என்று ஆதரவு வைக்கிறோம் யா அல்லாஹ். நீ மன்னிப்பா என்ற உறுதியுடன் நம்பி கேட்கிறோம் யா அல்லாஹ். புனிதமான துல்ஹஜ் பிறையின் 29வது அசருடைய நேரத்தில் இருக்கிறோம் யா அல்லாஹ். அடுத்த நாள் எங்களுக்கு வருடம் பிறக்குமா, அடுத்த நாள் கடைசி வெள்ளியா என்பதை அறிந்தவன் நீ அல்லாஹ். எங்களுடைய ஹயாத்தையும் மௌத்தையும் வகுத்தவன் நீ அல்லாஹ். எங்களுக்கு ரிசுக்கை தருபவன் நீ அல்லாஹ். உனக்கு நன்றி குறைவாக செலுத்தி கொண்டிருக்கிறோம் யா அல்லாஹ். அந்த குறைவாக செலுத்தக்கூடியவர்களில் எங்களையும் முதன்மையாக்கி விடு யா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, இரக்கமுள்ளவனே யா அல்லாஹ், எங்களை ரசூல் ஸல்லல்லாஹு